நிதிஷை இனியாவோட ஆஃபீஸில் இருந்த அந்த செக்யூரிட்டி வெளியில் கூட்டிகிட்டு போயிடுவார். இனியாவுக்கு உங்களை பார்க்குறதுல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷை வெளியில் அனுப்பிச்சி விட்டுருவாங்க. இனியா கூட வேலை பார்க்குறவங்க உள்ளே போயிட்டு இனியா கிட்ட, என்ன இனியா, நிதிஷ் தான் உன்னோட ஹஸ்பண்டா? நீ சொல்லவே இல்லை, சுதாகரோட பையன் நிதிஷ் தான் உன்னோட ஹஸ்பண்டா? கண்டிப்பாக இது பேரண்ட்ஸ் பார்த்து வச்ச கல்யாணமாக இருக்காது. பேரண்ட்ஸ் பார்த்துருந்தாங்கன்னா இப்படியா பார்ப்பாங்க? கண்டிப்பாக லவ் மேரேஜாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இனியா வீட்டுக்கு போனதும் ரொம்ப டல்லாகவே இருப்பாங்க. எழிலுக்கு விஷயம் தெரிஞ்சு இனியாவை பார்க்கறதுக்காக அங்கே வந்துடுவார். இனியா, நான் ஒரு விஷயம் முடிவு பண்ணியிருக்கேன், அது எல்லாரும் இருக்கும்போது தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா செழியன் எல்லாரையும் கீழே கூப்பிடுவாங்க. ஈஸ்வரி, கோபி எல்லாருமே இருப்பாங்க. எழிலும் கரெக்டாக அந்த டயத்தில் அங்கே வந்திருப்பாரு. அதனால இனியாவுக்கு அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு நிதிஷ்கிட்ட இருந்து டிவோர்ஸ் வேணும், எனக்கு எதுவும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிதிஷ்கிட்ட இருந்து எனக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்க கழுத்தில் இருந்த தாலியை கழட்டி வச்சிருவாங்க. ஆஃபீஸில் நிதிஷ் வந்து தொந்தரவு பண்ணதை வீட்டில் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா ரொம்ப வற்புறுத்தி கேட்டதுனால அவங்க அம்மா கிட்ட மட்டும் சொல்லுவாங்க. அடுத்த நாள் காலையில் எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது இனியாவை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஈஸ்வரி என்ன சொல்லுவாங்கன்னா, சீக்கிரமாக டிவோர்ஸ் பண்ணிட்டு இனியாவுக்கு உடனடியாக ஒரு கல்யாணத்தை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாக்யாவும் கோபியும் உடனே கல்யாணங்கிற பேச்சுக்கெல்லாம் நம்ம வர வேண்டாம், இனியா படிக்கணும்னா படிக்கட்டும், வேலைக்கு போகணுன்னா வேலைக்கு போகட்டும், முதல்ல அவள் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரட்டும், இது அவளோட லைஃபு, அவள் முடிவு பண்ணட்டும், அவளோட லைஃப்பை நாம் முடிவு பண்ணதெல்லாம் போதும் அப்படின்னு சொல்லிடுவாங்க பாக்கியா. இத்தோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சது.